வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவிதை ஆசிரியர் பாரதிதாசனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இருபத்தொம்பது நாலு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் புதுவையில் பிறந்திருக்காரு. இருபத்தொன்று நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் இறந்திருக்காரு. இவருடைய இயற்பெயர் வந்து கனக சுப்புரத்தினம். இவருடைய சிறப்பு பெயர்கள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புரட்சி கவிஞர் அப்படின்னு அறிஞர் அண்ணா சூட்டியிருக்காரு. பாவேந்தர், புதுவை குயில், பகி பகுத்தறிவு கவிஞர், தமிழ்நாட்டு ரசூல் கம்சதோவ், இயற்கை கவிஞர் அப்படிலாம் சிறப்பு பெயர் பெற்றிருக்காரு. இவருடைய கவிதை நூல்கள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இசை அமுது, பாண்டியன் பரிசு, எதிர்பாராத முத்தம், சேர தாண்டவம், அழகின் சிரிப்பு, புரட்சி கவி, குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, குறிஞ்சித்திட்டு, கண்ணகி புரட்சி காப்பியம், மணிமேகலை வெண்பா, சுப்பிரமணியர் துதி அமுது, சுதந்திரம், தமிழச்சியின் சக்தி, ஏற்றற்பாட்டு, இதெல்லாம் கவிதை நூல்கள். உரைநடை நூல்கள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சஞ்சீவி, பருவத்தின் சாரல், திருக்குறள் உரை நூல். நாடகங்கள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சௌமியன், நல்ல தீர்ப்பு, சக்தி முத்த புலவர், இரணிய நல்லது, இணையற்ற வீரன், படித்த பெண்கள், இன்பக்கடல், பிசிராந்தையார். அடுத்து இதழ்கள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முல்லை, குயில். காவியங்கள் காதலா கடமையா, கடற்மேற் குமிழிகள். பாரதியின் மீது கொண்ட பற்றின் காரணமாக தனது பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டவர் இவர்தான். இவரின் சித்தாந்த குரு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புலவர் பங்காரு பந்தர். குடியரசு, பகுத்தறிவு போன்ற ஏடுகளில் தம் படைப்புகளை எழுதி வந்திருக்காரு. தன் மதிப்பு மாநாடு ஒன்றை புதுவையில் நடத்தியிருக்காரு. நான் ஒரு நிரந்தரமான நாத்திகன் என்று கையெழுத்திட்டிருக்காரு. இந்தியாவில் முதன் முதலாக ஸ்ரீ சுப்பிரமணிய பாரதி கவிதா மண்டலம் என்ற ஏட்டினை ஏட்டினை கவிதைகளுக்காக மட்டுமே தொடங்கியவர் இந்த பாரதிதாசன் தான். தன்மான இயக்கத்தின் பாவலர் என்று பெரியார் இவரை வந்து பாராட்டியிருக்காரு. பாரதிதாசன் கவிதைகளுடைய முதல் தொகுதியை கடலூர் குத்தூசி குருசாமி, குஞ்சிதம் குருசாமி, நாராயணசாமி நாயுடு ஆகியோருடைய பொருளுதவியோடு தான் வெளியிட்டிருக்காரு. இவருடைய பாடல்கள் செக் நாட்டு அறிஞர் கபில சோலபில் செக் மொழியில் வந்து மொழிபெயர்த்து வெளியிட்டிருக்காரு. இவருக்கு கிடைத்த பாராட்டுரைகள்: அறிவு கோயிலை கட்டி அதில் நம்மை குடியேற்ற விரும்புகிற பேரறிஞன் அப்படின்னு புதுமைப்பித்தன் பாராட்டியிருக்காரு. பாரதிக்கு பிறகு தமிழ்நாட்டில் ஓர் உண்மையான கவி அப்படின்னு பார கூபா ராசகோபாலன் வந்து இவரை பாராட்டியிருக்காரு. அவர் தம் பாடல்களை படிக்கின்ற அந்நியனும் தமிழனாகி விடுவான் அப்படின்னு சிதம்பரநாத செட்டியார் வந்து பாராட்டியிருக்காரு. தடையேதும் இல்லை இவர் நடையில், வாழை தண்டுக்கோ தடுக்கின்ற கணுக்கள் உண்டு அப்படின்னு கவிஞர் இவரை பாராட்டியிருக்காரு. இவருக்கு அரசு செய்த சிறப்புகள்: ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் பாரதிதாசன் நினைவு மண்டபம் புதுவை நகராட்சியினரால் கட்டப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் திருச்சியில் பாரதிதாசன் பல்கலைக்கழகம் அன்றைய முதல்வர் எம்ஜிஆர் ராமச்சந்திரனால் வந்து எம்ஜி ராமச்சந்திரனால் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பாவேந்தர் படைப்புகள் தமிழக அரசால் வந்து நாட்டுடைமையாக்கப்பட்டிருக்கு.
வாழ்வினில் செம்மை செய்பவள் நீயே என்ற பாடலை தமிழ்த்தாய் வாழ்த்தாக ஏற்றுக்கொண்டு உள்ளது நம்ம தமிழ்நாடு அரசு. நன்றி.